ஓம் ஸ்ரீ பைரவாய நமக. ஸ்ரீ அஷ்டபைரவர் காயத்ரி மந்திரங்கள். கல்வியில் மேன்மை பெற ஸ்ரீ அசிதாங்க பைரவர் காயத்ரி:- ஓம் ஞானதேவாய வித்மஹே! வித்யாராஜாய தீமஹி! தன்னோ அசிதாங்க பைரவ பிரசோதயாத்! கடன் சுமை குறைய ஸ்ரீ குரு பைரவர் காயத்ரி:- ஓம் ஆனந்த ரூபாய வித்மஹே! டங்கேஷாய தீமஹி! தன்னோ குரு பைரவ பிரசோதயாத்! சத்ரு தொல்லை நீங்க ஸ்ரீ சண்ட பைரவர் காயத்ரி:- ஓம் சர்வசத்ருநாசாய வித்மஹே! மகாவீராய தீமஹி! தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத்! அகங்காரம் அகல, சனி பாதிப்பு குறைய ஸ்ரீ குரோதன பைரவர் காயத்ரி:- ஸ்ரீகிருஷ்ணவர்ணாய வித்மஹே! லக்ஷ்மீதராய தீமஹி! தன்னோ குரோதன பைரவ பிரசோதயாத்! தீய குணங்கள் விலக ஸ்ரீ உன்மத்த பைரவர் காயத்ரி:- ஓம் மகாமந்த்ராய வித்மஹே! வாராஹி மனோகராய தீமஹி! தன்னோ உன்மத்த பைரவ பிரசோதயாத்! துஷ்டர்களை அழிக்க ஸ்ரீ சம்ஹார பைரவர் காயத்ரி:- ஓம் மங்களேஷாய வித்மஹே! சண்டிகா பிரியாய தீமஹி! தன்னோ சம்ஹார பைரவ பிரசோதயாத்! பயம் நீங்க ஸ்ரீ பீஷண பைரவ காயத்ரி:- ஓம் சூலஹஸ்தாய வித்மஹே! சர்வானுக்ரஹாய தீமஹி! தன்னோ பீஷண பைரவ பிரசோதயாத்! அறியாமை நீங்க ஸ்ரீ கபால பைரவர் காயத்ரி:- ஓம் காலதண்டாய வித்மஹே! வஜ்ரவீராய தீமஹி! தன்னோ கபால பைரவ பிரசோதயாத்!
ஸ்ரீ யோக பைரவர் தியானம். உஷ்ணீம் நீலோத்பலபத்ரபுஷ்பாம் த்வயத்தம்ஸ்ரவக்ராமசனீம் சகீம் யோகானஸ்தாம் கர்ணேன தாடங்ககரண்டமகுடாம் கரத்வயாம் ஸ்ரீ வால்மீக பைரவம் வந்தே நமாமி. ஸ்ரீ பைரவர் காயத்ரி மந்திரங்கள். ஓம் ஸ்வானத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ பைரவ பிரசோதயாத். ஓம் காலகாலாய வித்மஹே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ காலபைரவ பிரசோதயாத்.